முதலாம் எக்காளம் பார்க்கலாம். முதல் எக்காளம், இதற்கான வசனம் வெளிப்படுத்தல் 8வது அதிகாரம் 7வது வசனம். முதல் எக்காளம் வெளிப்படுத்தல் 8வது அதிகாரம் 7வது வசனம். இப்போ எக்காளங்கள் அப்படின்னாக்கா உரத்த எச்சரிக்கை அப்படின்றது ஏற்கனவே நம்ம வசனம் படிச்சிட்டோம். எசேக்கியேல் 33வது அதிகாரத்தில் 3லிருந்து 6வது வசனம். பட் எக்காளங்கள் யார் மேலே வர தீர்ப்புகள்? இது கத்தோலிக்க ரோம பேரரசு மேலே வர தீர்ப்புகள். கத்தோலிக்க ரோம பேரரசுனா என்னது? அதில் இரண்டு ராஜ்யம் இருந்துச்சு. ஒன்று மேற்கத்திய ரோம பேரரசு, இன்னொன்று கிழக்கத்திய ரோம பேரரசு. இதைத்தான் முதலாம் மிருகம் அப்படின்றத நேத்தே நம்ம பார்த்தோம். முதலாம் மிருகம், மிருகம் என்றால் ராஜ்யம் என்ற அர்த்தம். ஸோ முதலாம் மிருகம் வந்துட்டு மேற்கத்திய ரோம ராஜ்யம், அப்புறம் கிழக்கத்திய ரோம ராஜ்யம். இதுதான் வந்துட்டு எக்காளங்கள், கத்தோலிக்க ரோம பேரரசு மீது ஏசப்பா செலுத்தும் நீதியான தீர்ப்புகள். முதலாம் எக்காலத்தை பற்றி நம்ம படிக்கலாம். இதில் என்ன நடக்குதுன்னா, மரங்களில் மூன்றில் ஒரு பங்கு வெந்து போயிற்று அப்படின்னு சொல்லி இந்த இதில் தீர்க்க தரிசனத்தில் இருக்குது. வெளிப்படுத்தல் 8:7 படிக்கலாம்.
முதலாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது இரத்தம் கலந்த கல்மழையும் அக்கினியும் உண்டாகி பூமியிலே கொட்டப்பட்டது. அதனால் மரங்களில் மூன்றில் ஒரு பங்கு வெந்து போயிற்று, பசும் புல்லெல்லாம் எரிந்து போயிற்று.
இதில் ரத்தம் கலந்த கல்மழை வந்துச்சு அப்படின்றத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அதனால் மரங்களில் மூன்றில் ஒரு பங்கு வெந்து போயிற்று, பசும் புல்லெல்லாம் எரிந்து போயிற்று. ஸோ கல்மழையால் மரங்களை எல்லாத்தையும் வந்துட்டு வெந்து போக வைக்கிறதுனாலையும் பசும்புல் எல்லாத்தையும் எரிச்சு போடுறதுனாலையும் ஆண்டவர் இயேசுக்கு ஏதாவது நன்மை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சுவிசேஷம் பரவுமா? இதனால யாருக்காவது தண்டனை கிடைக்குமா? ஒன்றுமே கிடையாது. இது சிம்பாலிக் லாங்குவேஜ். சிம்பாலிக் லாங்குவேஜ்ன்றதுனால கல்மழைக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, மரங்களுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, பசும்புல்லுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது. இந்த அர்த்தங்களை எல்லாத்தையும் வந்துட்டு வசனத்தின் அடிப்படையில நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம் கல்மழை. கல்மழை அப்படின்னு சொன்னாக்க எதிரி நாட்டு படையை குறிக்கிறது. Hail means it's a hostile invasion. இதுக்கான வசனங்கள் ஏசாயா 28வது அதிகாரத்தில் பார்க்க முடியுது. ஏசாயா 28ல 2வது வசனமும் 17வது வசனமும் நான் இப்போ படிக்கிறேன். இதோ திராணியும் வல்லமையும் உடைய ஒருவன் ஆண்டவரிடத்தில் இருக்கிறான். அவன் கல்மழை போலவும் சங்கார பூசல் போலவும் புரண்டு வருகிற பெருவெள்ளம் போலவும் வந்து கையினாலே அதை தரையிலே தள்ளிவிடுவான். நான் நியாயத்தை நூலும் நீதியை தூக்கு நூலுமாக வைப்பேன். பொய் என்னும் அடைக்கலத்தை கல்மழை அழித்துவிடும், மறைவிடத்தை ஜலப்பிரவாகம் அடித்து கொண்டு போகும். அவர் யாரை பார்த்தீங்க கல்மழைன்னு சொல்லி சொல்றாரு? திராணியும் வல்லமையும் உடைய ஒருவன் ஆண்டவரிடத்தில் இருக்கிறான். ஒரு ராஜாவை பார்த்து சொல்றாரு, எதிரி நாட்டு ராஜாவை பார்த்து அவன் கல்மழையை போல உங்ககிட்ட வருவான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இங்க வந்துட்டு பொய் என்னும் அடைக்கலத்தை கல்மழை அழித்து விடும். பொய் என்றால் அது வந்துட்டு இமேஜஸ், பிக்சர்ஸ், விக்கிரகங்களை குறிக்கிறது. இஸ்ரவேலில் இருந்த விக்கிரகங்களை வந்துட்டு யார் அடிச்சுட்டு போவா? நெபுகாத்நேச்சர் அப்படின்ற கல்மழை அடிச்சுட்டு போயிடுவான் அப்படின்றது வந்து தெளிவாக தெரியுது. கல்மழைன்றது எதிரி நாட்டு படை, எதிரி நாட்டு ராஜாவை பார்த்து தான் கல்மழைன்னு சொல்லி சொல்றாரு.
அடுத்து ஏசாயா 3வது அதிகாரத்தில் 30, 31 வசனங்களில், கர்த்தர் மகத்துவமானவர், தமது சத்தத்தை கேட்க பண்ணி உக்கிர கோபத்தினாலும் பட்சிக்கிற அக்கினி ஜுவாலையினாலும் இடி பெருவெள்ளம் கல்மழையினாலும் தமது புயத்தின் வல்லமையை காண்பிப்பார். அப்பொழுது தண்டாயுதத்தினால் அடித்த அசீரியன் கர்த்தருடைய சத்தத்தினால் நொறுங்குண்டு போவான். அசீரியனோட அழிவு எப்படி இருக்குமா? கல்மழையால இருக்கும்னு சொல்லி சொல்றாரு. ஆனா உண்மையிலே அசீரியன் எப்படி அழிஞ்சு போனா? அவனை வந்துட்டு அழிச்சது யாரு? பாபிலோன் நாட்டு ராஜா. அசீரியான்னு சொல்லி ஒரு ராஜ்யம் இருந்தது. இந்த அசீரிய ராஜ்யத்தை வந்துட்டு அழிச்சது பார்த்தீங்கன்னா பாபிலோன் ராஜ்யம். பாபிலோன் ராஜ்யத்தில் அப்போ இருந்தது யாரு? நெபுகாத்நேச்சர். நெபுகாத்நேச்சர் ராஜாவை பார்த்து இங்கே கல்மழை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து மரங்களில் மூன்றில் ஒரு பங்கு அப்படின்றத பார்த்தோம். மரம் என்றால் ராஜா, ஒரு அரசன் என்ற அர்த்தம். Tree means it's either a king or a prince. இது நம்ம எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்? மரம் என்றால் ராஜான்னு எங்கே எழுதியிருக்குது பைபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானியேல் 4வது அதிகாரத்தில் நெபுகாத்நேச்சருக்கு இன்னொரு கனவு வருது. 2வது அதிகாரத்தில் ஒரு கனவு வருது. 4வது அதிகாரத்தில் ஒரு மரம் வான பரியந்தம் வளருது, இந்த மரத்தை வெட்டி போடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு அர்த்தத்தை தானியல்கிட்ட அவன் கேட்குறான். ஸோ தானியேல் வந்து அந்த அர்த்தத்தை சொல்கிறான். தானியேல் 4வது அதிகாரம் வசனங்கள் 20, 21, 22. நீர் கண்ட விருட்சம் வளர்ந்து பலத்து தேசத்தின் எல்லை பரியந்தம் காணப்படத்தக்கதாக அதன் உயரம் வான பரியந்தம் எட்டினது. அதன் இலைகள் நேர்த்தியும் அதன் கனி மிகுதியுமாயிருந்தது. எல்லா ஜீவனுக்கும் அதிலே ஆகாரம் உண்டாயிருந்தது. அதன் கீழே வெளியின் மிருகங்கள் தங்கினது. அதன் கொப்புகளில் ஆகாயத்து பட்சிகள் தாபரித்தது. அது பெரியவரும் பலத்தவருமாயிருக்கிற ராஜாவாகிய நீர்தாமே. யாரை பார்த்து இங்க மரம்னு சொல்லி தானியேல் சொல்றாரு? அது ராஜாவாகிய நீர்தாமே. ஸோ ஒரு பெரிய மரம் யாரை குறிக்குதுன்னா அது வந்து அந்த நாட்டு ராஜாவை குறிக்குது. மரங்களில் மூன்றில் ஒரு பங்கு அழிஞ்சு போயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? அந்த 10 நாடுகள் இருக்குது. அந்த 10 நாடுல மூன்றில் ஒரு பங்கு, அதாவது 3 நாட்டில் இருக்கிற ராஜாவோ 4 நாட்டில் இருக்கிற ராஜாவோ அங்கே செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ரோம ராஜ்யத்தில், இந்த கத்தோலிக்க ரோம ராஜ்யத்தில் எவ்வளோ மன்னர்கள் இருக்கிறாங்களோ அதில் மூன்றில் ஒரு பங்கை அழிக்கிறதுக்கு ஆண்டவர் பர்மிஷன் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அர்த்தம். சங்கீதம் 37, 35 யாரை பார்த்து மரம்னு சொல்லி தாவீது சொல்றான்றதை பார்க்கலாம். கொடிய பலவந்தமான ஒரு துன்மார்க்கனை கண்டேன். அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல தழைத்தவனாய் இருந்தான். ஒரு விக்கட் ராஜா, ஒரு கெட்ட ராஜாவை பார்த்தா அவன் என்ன சொல்றான் தாவீது? அவர் மரத்தை போல வளர்ந்துருக்கிறான், பச்சை மரத்தை போல வளர்ந்துருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஸோ ராஜாக்கள் தான் இங்கே மரம் அப்படி. ஏன்னா இந்த புஸ்தகம் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட புஸ்தகம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. யார் படித்தாலும் ஈஸியாக புரிகிற மாதிரி அவர் வேணும்னே கொடுக்கல. இது எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட புஸ்தகங்கள் கிடையாது. அவரோட பிள்ளைகளுக்கு மட்டும், அவருக்கு கீழ்ப்படுகிற அவரோட ஊழியக்காரருக்கு மட்டும்தான் இந்த புஸ்தகம் கொடுத்துருக்கிறாரு. அதனால தான் இப்படி கோட் லாங்குவேஜில் அவர் எழுதி வச்சிருக்கிறாரு.
புல்கள் எல்லாம் கருகி போயிற்று அப்படின்றதை நம்ம பார்க்குறோம். புல் என்றால் மக்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். Grass means it's common people. இது புதிய ஏற்பாட்டிலையும் வசனம் இருக்குது. 1 பேதுரு 1:24 மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷருடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது, மாம்சமெல்லாம் புல்லை போல இருக்கிறதுன்னு சொல்லி சொல்கிறோம். All flesh is as grass. புல்லுனாக்க அது காமன் பீப்புள், சாதாரண மனுஷனை குறிக்கிறது. மரம் என்றால் அது ஒரு ராஜா, புல்லுனாக்க அது சாதாரண மக்களை குறிக்கிறது. பழைய ஏற்பாட்டிலையும் வசனங்கள் இருக்குது. ஏசாயா 40:7 கர்த்தரின் ஆவி அதன் மேல் ஊதும் போது புல் உலர்ந்து பூ உதிரும், ஜனமே புல். புல் யாருங்க? ஜனமே புல். ஏசாயா 51:12 நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர், சாகப் போகிற மனுஷனுக்கும் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிற மனுபுத்திரனுக்கும் பயப்படுகிறதற்கும் வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தி உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறக்கிறதற்கும் நீ யார்? புல்லுக்கு ஒப்பாயிருக்கிற மனுபுத்திரனுக்கும், மனுபுத்திரன் காமன் பீப்புள், இவங்க தான் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறாங்க. அடுத்து சங்கீதம் 103:15. சங்கீதம் 103:15 மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறது. ஸோ புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறது யாரு? மனுஷன், சாதாரண மனுஷன் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறான். மரங்கள் என்றால் ராஜா என்ற அர்த்தம். புல்லுன்னு சொன்னால் அது காமன் பீப்புள், அவங்கள குறிக்கிறது. அடுத்து முதலாம் எக்காலத்தோட விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். ரத்தம் கலந்த கல்மழையும் அக்கினியும் அப்படின்னு சொன்னாக்க எதிரி நாட்டு ராஜாவோட மூலியமா, எதிரி நாட்டு படைகள் மூலமா ரத்தம் சிந்தப்படுதல், இதுதான் ரத்தம் கலந்த கல்மழையும் அக்கினியும், இதற்கான அர்த்தம். மரங்களில் மூன்றில் ஒரு பங்கு வெந்து போயிற்று அப்படின்னாக்க மூன்றில் ஒரு பங்கு ரோம ராஜ்யத்தின் ராஜாக்கள் கொல்லப்பட்டார்கள். இப்போ ரோம ராஜ்யம் ஒரே மாதிரி இல்லை, நம்ம வந்து ட்ரம்பட்ஸ்க்கு வந்துட்டோம், எக்காலங்களுக்கு வந்துட்டோம்னு சொன்னால் இப்போ ஒரு ராஜா சீசர் கிடையாது, 10 ராஜாக்கள் இருக்கிறாங்க, 10 கொம்புகள், 10 ராஜாக்கள் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த 10 நாடுகளில் இருக்கிற குறுநில மன்னர்கள் ராஜாக்கள்ல மூன்றில் ஒரு பங்கு கொல்லப்பட்டார்கள் அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் மரங்களில் மூன்றில் ஒரு பங்கு வெந்து போயிற்று. பசும்புல் எல்லாம் எரிந்து போயிற்று அப்படின்னா மக்களும் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். மக்களும் கொல்லப்பட்டாங்க, ராஜாக்கள்லையும் மூன்றில் ஒரு பங்கு கொல்லப்பட்டாங்க. இதோட நிறைவேறுதல் எப்போ நடந்துச்சுன்றதை நம்ம வரலாறுல பார்க்கலாம். ரோமோட வீழ்ச்சி, ரோம் நகரம், இங்கே வந்து ரோம ராஜ்யம் இல்லை, ரோம் நகரத்தோட வீழ்ச்சி 410 நடந்துச்சு. இதுக்கு பேர் சாக் ஆஃப் ரோம். ரொம்ப ஒரு பாப்புலரான ஒரு விஷயம் சாக் ஆஃப் ரோம். ரோமில் இருக்க அநேக மக்கள் கொல்லப்பட்டாங்க 410. இதுக்கு பேரே வந்துட்டு த விசிகாத்திக் சாக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அலரிக்குன்னு சொல்லி ஒரு ராஜா இருந்தார். எப்படி நம்ம தமிழ்நாட்டில் சேரன், சோழன், பாண்டியன் அப்படின்னு குலங்களோட பெயர்கள் வந்துட்டு சொல்கிறோமோ அதே மாதிரி வந்துட்டு ஐரோப்பாவில் விசிகாத்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ட்ரைப் ஒருத்தவங்க இருந்தாங்க.
இந்த விசிகாத்ஸோட ராஜா இவன் தான் அலரிக். இவங்களெல்லாம் மொத்தமாக வந்துட்டு பார்பேரியன்ஸ், காட்டுவாசிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ராஜா என்ன பண்ணா, நேராக ரோமுக்கு எதிராக படையெடுத்து வந்தான். ரோமுக்கு எதிராக படையெடுத்து வந்து 410 கம்ப்ளீட்டாக ரோமில் இருக்கிற அநேக மக்களை அழிச்சான். ரோமுக்குள்ளாரே புகுந்து அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் கொன்று அங்கே இருக்கிற தங்கம், பொன், வெள்ளி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான். நிறைய பேர் அடிமைகளை வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டான். ஸோ இதுக்கு பேர் தான் சாக் ஆஃப் ரோம்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு பெரிய நிகழ்ச்சின்னு சொன்னால் 800 வருஷத்தில் ரோம் விழுகவே இல்லை. எந்த ஒரு ராஜா கிட்டையும் 800 வருஷத்தில் தோற்கடிக்கப்படவே இல்லை. ஆனால் எதற்காக ஆண்டவர் இயேசு இதை அலோவ் பண்ணுறாரு? அவருடைய வெள்ளை குதிரை சுவிசேஷத்தை வந்துட்டு ஒத்துக்கல. அவரோட சுவிசேஷத்தை ரோம் நகரமும் ரோம ராஜ்யமும் ஏற்றுக்கல. இன்னைக்கு இது பின்வாங்கி போன கிறிஸ்தவ ரோம ராஜ்யம். நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்ம இருக்கிற காலகட்டம் எந்த காலகட்டத்தில் இருக்கோம்? 395லேருந்து 410. 313லேயே கிறிஸ்தவ ராஜா கான்ஸ்டன்டைன் வந்துட்டான். ஸோ இந்த இடைப்பட்ட காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருஷத்தில் வந்துட்டு உண்மை கிறிஸ்தவர்களாக இருந்தவங்களாம் அநேகர் பின்வாங்கி போயிட்டாங்க. பின்வாங்கி போனால் என்ன நடக்கும்? இந்த கத்தோலிக்க ரோம ராஜ்யத்துக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்கள். வெஸ்டர்ன் ரோமன் எம்பையர் இது. இந்த வெஸ்டர்ன் ரோமன் எம்பையர் கொஞ்சம் கொஞ்சமாக அடி வாங்க ஆரம்பிக்குது. முதல்ல 4 எக்காலங்களும் வந்துட்டு வெஸ்டர்ன் ரோமன் எம்பையர் தகர்க்கப்படுது. ஐந்தாவது எக்காலத்துலையும் ஆறாவது எக்காலத்துலையும் ஈஸ்டர்ன் ரோமன் எம்பையர், அதாவது கிழக்கு ரோம ராஜ்யம், இது தகர்க்கப்படுது. 2 காலையும் ஏசப்பா உடைக்கிறார். ஏன்னா அந்த சிலைக்கு 2 கால் இருந்துச்சு இல்லையா, 2 இரும்பு கால்கள் இருந்துச்சு. ஒரு இரும்பு கால் வெஸ்டர்ன் ரோமன் எம்பையர், இன்னொரு இரும்பு கால் ஈஸ்டர்ன் ரோமன் எம்பையர். 2 காலம் ஏசப்பா எக்காலங்களில் உடைக்கிறாரு. முதல் 4 எக்காலங்கள் வெஸ்டர்ன் ரோமன் எம்பையர் தகர்க்கப்படுது. ஐந்தாவது ஆறாவதுல வந்துட்டு ஈஸ்டர்ன் ரோமன் எம்பையர் தகர்க்கப்படுது. இது வெஸ்டர்ன் ரோமன் எம்பையரோட கேபிட்டலான ரோம், அதுக்கு கிடைக்கிற இயேசுவோட நீதியான தண்டனை. இந்த வெஸ்டர்ன் ரோமன் எம்பையரில் இந்த சாக் ஆஃப் ரோம் பற்றி நீங்கள் வந்துட்டு படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும். எத்தனாயிரம் பேர் வந்துட்டு அப்போ ரோமில் இருந்தாங்க, எப்படி எப்படிலாம் இவங்க கொல்லப்பட்டாங்க அப்படின்றதுக்கான விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடியும். இது தேதியே போட்டிருக்கு, 24 ஆகஸ்ட் 410 அன்னைக்கு இது நடந்துச்சு அப்படின்ற இந்த தேதியெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. நிறைய பேர், ஆயிரக்கணக்கான பேர் இதில் கொல்லப்பட்டாங்க. ரோமோட மேப்பெல்லாம் வந்துட்டு கொடுத்துருக்குது. இது எந்த நாட்டு ராஜா, அவன் எந்த ட்ரைபை சேர்ந்தவன் அப்படின்றதுக்கான தெளிவான டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் இருக்குது. இதுதான் அப்போ கிட்டத்தட்ட ரோமில் 8 லட்சம் பேர் இருந்தாங்கன்னு சொல்லி சரித்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. 8 லட்சம் பேரில் அவன் எவ்வளோ பேரை கொன்னான்னு சொல்லி தெரியல. அவன் கிட்டத்தட்ட 3 நாள் சூறையாடினான். ரோம் நகரத்தையே 3 நாள் சூறையாடுறதுனா எப்படி? அந்த காலத்தில் சோல்ஜர்ஸ்லாம் வீட்டுக்குள்ளார போயிடுவாங்க. வீட்டுக்குள்ளே போய் யாராவது எதிர்க்கிறாங்கன்னு சொன்னால் எதிர்க்கிறவங்களெல்லாம் கொலை பண்ணிடுவாங்க. அந்த வீட்டில் கொலை பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கிற தங்கம், பொன், வெள்ளி, யாராவது அழகான பெண்கள் இருந்தால் அவங்களெல்லாம் வந்து சூறையாடிட்டு கைதிகளாக கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இதுதான் வந்துட்டு சாக் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இங்கே ரோம் வந்துட்டு 3-4 தடவை வந்துட்டு சாக் பண்ணப்படுது. அப்போ ஒரு போப் ஒருத்தர் இருந்தார், போப் இன்னசென்ட் 1. அப்போ அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னாக்க, நாங்கள் பேகனிசத்தை திரும்ப கொண்டு வரோம். இன்றைக்கி வந்துட்டு ரோம் முன்னாடி பேகன் நாடாக இருந்துச்சு, இன்றைக்கி நீங்கள்லாம் கிறிஸ்தவங்களாக மாறிட்டீங்க, அதனால தான் இந்த தண்டனைலாம் நமக்கு வருதுன்னு சொல்லி நம்ம பழையபடி வந்துட்டு நம்ம பேகனிசத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. அதுக்கு இந்த போப்பும் ஒத்துக்கிட்டு இருக்கிறார்.
பேகனிசம் கொண்டு வரணும்னு சொன்னதுக்கு இந்த போப் ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இந்த ரிச்சுவல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பப்ளிக்காக பண்ணக்கூடாது, நீங்கள் ப்ரைவேட்டாக பண்ணிக்கங்கன்னு சொன்னதுக்கு அதுக்கு அவங்க அக்ரி பண்ணல. ஸோ அப்பயே இவங்கெல்லாம் விழுந்து போயிட்டாங்க. சபை வந்துட்டு அப்பயே விழுந்து போயிடுச்சு. நம்ம பார்க்குற வருஷம் பார்த்தீங்கன்னா 410 அப்பயே சபை கம்ப்ளீட்டாக விழுந்து போயிடுச்சு. அப்போ சாப்பாடெல்லாம் மக்களுக்கு கிடைக்காம கிரைன்ஸை வந்துட்டு ரேஷன் பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த தேதியில் வந்துட்டு ஆகஸ்ட் 24 410. அங்கே ரோமுக்குள்ளே போகிறதுக்கு நிறையா கேட்ஸ் இருக்குது. இது ஒரு பர்டிகுலர் கேட், அந்த சலேரியன் கேட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்குள்ளார இந்த ஆர்மி புகுந்து அவங்க சிட்டியை வந்துட்டு 3 நாள் சூறையாடினாங்க. இது ஒரு பெரிய ஷாக் ஐரோப்பாவில். இது ஒரு பெரிய ஷாக். 800 வருஷத்தில் ரோமை யாருமே பிடிக்கல. அப்படிப்பட்ட ஒரு பெரிய நகரமாக இருந்துச்சு ரோம் நகரம். இதுதான் வந்து தலைமையிடமாக இருந்துச்சு. சீசர்கள் இயேசுவோட காலத்துக்கு முன்னரையும் சரி, இயேசுவோட காலத்துக்கு பின்னரையும், ஒரு இயேசுவோட காலத்துக்கு 400 வருஷத்துக்கு முன்னாடி, பின்னாடி 400 வருஷம், 800 வருஷம் யாருமே பிடிக்கல. ஸோ இதை பிடிச்ச அந்த ராஜா அவன் எந்த குலத்தை சேர்ந்தவன் பார்த்தீங்கன்னா விசிகாத்ஸ், அவனோட பேர் அலரிக். இது ஒரு நீதியான தண்டனை. எதுக்காக கொடுக்குறாரு? நம்ம முதல்ல எக்காலம்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம். எக்காலம் என்றால் அது ஒரு உரத்த எச்சரிக்கை. நம்ம எசேக்கியேலில் பார்த்துட்டோம், 33வது அதிகாரத்தில் 3-6 வசனங்கள் பார்த்துட்டோம். அது ஒரு உரத்த எச்சரிக்கை. அவர் ரோமில் இருக்கிற ரோமா ராஜ்யத்தில் இருக்கிற அந்த கத்தோலிக்க ரோம ராஜ்யத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் எச்சரிக்கை கொடுக்குறார். இப்போ இது 10 நாடாக பிரிஞ்சிருச்சு. எந்தெந்த நாடுகள்லாம் அதில் இருக்குது? இங்கிலாந்து இருக்குது, ஸ்பெயின் இருக்குது, போர்ச்சுகல் இருக்குது, Italy, France, Germany, Switzerland, Belgium, இந்த மாதிரி 10 நாடுகள் வந்துட்டு இருக்குது. இந்த 10 நாடுகளில் இருக்க கத்தோலிக்க மக்களுக்கு ஏசப்பா வார்னிங் கொடுக்குறார், நீ திருந்து சிலை வழிபாட்டை விட்டுரு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா எக்காலங்கள் யார் மேலே வர தண்டனை? இது கத்தோலிக்க ரோம பேரரசு மேலே வர தண்டனை. So first sack of Rome by Alaric, இதுதான் வந்துட்டு முதலாம் எக்காலத்துக்கான நிறைவேறுதல்.